வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ தூத்துக்குடி மறை மாவட்டம் Adaikalapuram அதிசய ஆரோக்கிய அன்னை திருத்தலத்தை நேரடியாக சென்ற அனுபவத்தை உங்களுக்கு தரும். நமக்கு சொந்த தாயாக தரப்பட்ட இயேசுவின் தாயான அன்னை மரியாளின் அதிமிக மகிமைக்காகவும் இந்த ஆலயத்தில் எனக்கு தனிப்பட்ட முறையில் நடந்த அதிசயத்திற்கு நன்றியாகவும் இந்த வீடியோவை பதிவிடுகிறேன். தூத்துக்குடி திருச்செந்தூர் நெடுஞ்சாலையில் தூத்துக்குடியிலிருந்து முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் திருச்செந்தூரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள அழகிய கிராமம்தான் Adaikalapuram. இந்த கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு துவக்கப்பட்ட புனித சூசை அறநிலையம் இதுவரை பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு தாயாக இருந்து உணவு, உடை, உறைவிடம், ஆன்மீகம், கல்வி, மருத்துவம் ஆகியவற்றை அளித்து கருவறை முதல் கல்லறை வரை பாதுகாத்து உலக புகழ் பெற்று விளங்குகிறது. அந்த அடைக்கலாபுரத்தின் மற்றொரு மணிமுடிதான் இந்த அதிசய ஆரோக்கிய அன்னை திருத்தலம். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டு அறுபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் புனித சூசை அறநிலையத்திலிருந்து ஏழு தம்பதிகள் அறநிலையத்தின் மேற்கு பகுதியில் குடியமர்த்தப்பட்டார்கள். மேலும் அந்த பகுதியில் தங்கியிருந்து பனைத்தொழில் செய்ய வந்த உடன்குடி, ஏரல், காயாமொழி, சேதுக்கு வாய்த்தான் ஆகிய ஊர்களிலிருந்த ஒரு சில குடும்பங்களும் இணைந்து உருவானதுதான் இந்த Adaikalapuram. ஆரம்ப காலங்களில் அவர்கள் தங்கள் ஆன்மீக தேவைகளை அறநிலைய ஆலயத்தில் நிறைவேற்றி வந்தார்கள். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக Adaikalapuram கிராமம் வளர்ந்து வர தங்களுக்கென்று ஒரு தனி ஆலயம் தேவை என்று உணர்ந்த மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி அடிக்கல் நாட்டி ஒரு குடிசை கோவில் ஒன்றை கட்டி அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு Adaikalapuram தனி பங்காக உருவெடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்னைக்கு புதியதோர் ஆலயம் எழுப்ப திட்டமிடப்பட்டது. தங்கள் சொந்த உழைப்பிலேயே இந்த ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று விரும்பிய மக்கள் கருப்பட்டியை விற்று அந்த பணத்தில் ஆலயத்தை கட்டி வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆலயத்தின் முன்முகப்பு எவ்வாறு அமைப்பது என்று தெளிவான முடிவு எடுக்கப்படாத நிலையில் திருவிழா நடைபெற்றது. அந்த ஆண்டு போதிய அளவில் மழை இல்லாததால் மிகுந்த வறட்சி ஏற்பட்டது. மக்கள் மிகவும் சோர்வுற்று இருந்தார்கள். திருவிழாவின் ஒன்பதாம் நாளான அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி புனிதர்களினுடைய சப்பர பவனிக்காக இரவு பத்து மணி அளவில் அனைத்து சப்பரங்களையும் ஆலயத்தின் முன்பாக நிலைநிறுத்தி இருந்தார்கள். இந்த ஆலயத்தின் முன்பாக திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் மழை வேண்டி அன்னையிடம் மனமுருகி ஜெபிக்க வானம் பொத்துக்கொண்டு பொழிந்தது. திடீரென பெய்த பெருமழையால் மகிழ்ந்து நின்ற மக்கள் மீது பட்டீரென விழுந்தது ஒரு இடி. எப்படியும் நூற்றுக்கணக்கானோர் மாண்டிருக்கலாம் என்று எண்ணி அவர்கள் எழுந்த வேளையில் யாருக்கும் எந்த சேதமும் ஏற்படாத வகையில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த ஒரு சிலுவை ஒன்று அந்த இடியை தாங்கிக் கொண்டது. மக்கள் ஆர்ப்பரித்தார்கள், அன்னையை பணிந்தார்கள். ஆலயத்தின் முன் முகப்பு சிலுவைதான் வேண்டும் என்று ஒரே முடிவாக இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவ சமயங்களின் ஒருங்கிணைந்த கட்டிடக்கலையில் உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஆலய முற்றத்தில் இடி விழுந்த அதே நாளான அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி இந்த ஆலயம் அர்ச்சிக்கப்பட்டது. உலகிலேயே மிகப்பெரிய முகப்பு சிலுவையை கொண்ட ஆலயமும் இதுதான். சிலுவையை மட்டுமே முன் முகப்பாக கொண்ட ஆலயமும் இதுதான். இந்த ஆலயத்தில் இன்று வரை அடிக்கடி பல அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்த ஆலயத்திற்கு வந்த சிறுவர்கள் அன்னையின் சுரூபத்தில் கண் விழி திறந்து மூடுகிறது என்று கூறினார்கள். அன்று முதல் தொடர்ந்து ஒரு வாரம் தெரிந்த இந்த காட்சியை காண இந்த பகுதியில் வாழ்ந்த பல மக்கள் ஜாதி சமய வேறுபாடில்லாமல் வந்து அன்னையின் அருளை கண்டு அன்னைக்கு சான்று பகர்ந்தனர். தேவ அன்னை வாழும் இந்த புனிதமிக்க ஆலயத்தின் உள்ளே சென்று அன்னையை சந்திப்போமா?
அலையலையெனவே திரண்டு வரும் அன்னையின் பக்தர்களே, அவள் அன்பினை கொஞ்சம் சுவைத்திடவே ஆலயம் வாருங்களே. ஆவியின் அருளை அடைந்தவளே, தன்னை அடைந்தோர் குறையை தீர்ப்பவளே. ஆவியின் அருளை அடைந்தவளே, தன்னை அடைந்தோர் குறையை தீர்ப்பவளே, தன்னை அடைந்தோர் குறையை தீர்ப்பவளே.
மாநிலம் முழுதும் அவளது மகிமை என்றும் விளங்கவே தேவமைந்தனை தனது உதரத்தில் வைத்து அன்பாய் காத்தவளே. நானிலமும் போற்றிடும் நல்ல நாயகியானவளே. இயேசுநாதனின் பாதம் நம்மை சேர்க்க நாளும் அருள்பவளே. ஆவியின் அருளை அடைந்தவளே, தன்னை அடைந்தோர் குறையை தீர்ப்பவளே, தன்னை அடைந்தோர் குறையை தீர்ப்பவளே. இறைவன் அன்பின் புனித சின்னம் எங்கள் மாமரி, என்றும் இணை பிரியாத துணையாய் நின்று எம்மை நடத்துவாள். காலமெல்லாம் உலகம் அஞ்சும் கவலை தீர்ந்திடும். இனி களிப்பு வெள்ளம் மனிதரின் வாழ்வில் நிறைந்தே பாய்ந்திடும். ஆவியின் அருளை அடைந்தவளே, தன்னை அடைந்தோர் குறையை தீர்ப்பவளே, தன்னை அடைந்தோர் குறையை தீர்ப்பவளே.
நாம் அதிசய ஆரோக்கிய அன்னையை சந்தித்துவிட்டு ஆலயத்தின் வெளியே வந்துவிட்டோம். இனி ஆலயத்தின் மற்ற பகுதிகளை பார்வையிடலாம். இந்த திருத்தலத்தில் நாள்தோறும் காலை ஐந்து முப்பது மணிக்கு திருப்பலியும் மாலை ஆறு முப்பது மணிக்கு ஜெபமாலையும் நடைபெறும். வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இரவு ஏழு மணிக்கு திருப்பலி நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கும் ஆறு முப்பது மணிக்கும் திருப்பலி நடைபெறும். மாதத்தின் முதல் சனிக்கிழமை அன்று மதியம் பனிரெண்டு மணி முதல் நவநாள் வழிபாடும் அதனைத் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெறும். இந்த திருத்தல திருவிழா ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி நிறைவடைகிறது. திருவிழாவிற்கு அடுத்த நாள், அதாவது அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி மாபெரும் அன்னதானமும் நடைபெறும். வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக இந்த ஆலயத்திற்கு வாங்க. இந்த ஆலயத்தின் Google Map Location இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்குது. உங்களுக்கு தேவையெனில் பயன்படுத்திக் கொள்ளவும். Adaikalapuramத்திற்கு தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஏரல் ஆகிய பகுதிகளிலிருந்து குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் பேருந்து வசதி உள்ளது.
தூத்துக்குடி திருச்செந்தூர் மார்க்கத்தில் காயல்பட்டினத்திற்கு செல்லாத அனைத்து பேருந்துகளும் Adaikalapuram வழியாக செல்லும். திருச்செந்தூரிலிருந்து மினி பஸ் மூலமாகவும் இந்த திருத்தலத்தை அடையலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இந்த திருத்தலத்தை நீங்கள் நேரடியாக கண்ட உணர்வை தந்திருக்கும் என நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.